ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் பிரித்து வைக்கிறாங்க. இதில் யாருக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப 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 வேதனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. வேனும் வந்துருச்சுங்க. எல்லா ஜாமானும் ஏற்றுறாங்க. மாடியிலேருந்து பார்க்குறாரு. ஐயோ வேனு வந்துருச்சு, உண்மையிலே போகிறாங்கன்னு அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ராகினி தான் ஏற்றி விடுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து கெஞ்சுறாரு, துடிக்கிறாரு, அழுகிறாரு. இந்த குமரன் எகிரி எகிரிட்டு அடிக்கிறாங்க. குமரன் கையை ஒடிச்சிடணும் அப்படின்னு தான் எல்லாரும் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தாங்க கோங்கோமாக வருது. என்னடா இப்படி நன்றி கெட்ட குடும்பமா, டே என்னடா நடக்குது இங்கே, டே டே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தோணுது. மனசே ஆற மாட்டேங்குதுங்க, என்னன்னே புரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திட்டுறாங்க, வைக்கிறாங்க. யார்கிட்ட தேடி வந்த, ஏன் பொண்டாட்டி நான் தேடி வரக்கு என்ன அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஒரு வழியாக எல்லாம் திட்டி முடிச்சிடறாங்க. சண்டை முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறது, வந்துடுறாரு வீட்டுக்கு. இவங்க எல்லா ஜாமானையும் ஏற்றிடுறாங்க. போய் சாவியை கொடுத்துட்டு வாடின்னு காவேரியே போகிறாங்க. காவேரி கொண்டாந்து கொடுக்கையில பயங்கரமாக கத்துறாரு. அதெல்லாம் முடியாது, நான் உன்னை விட்டு இருக்க மாட்டேன் காவேரி, ப்ளீஸ் காவேரின்னு கையை பிடிச்சி கெஞ்சுறாரு, அழுகுறாரு, கண் கலங்கி நிற்கிறாரு, கதறாரு, துடிக்கிறாரு. இந்த காவேரி பிள்ளை என்ன பண்ணுது, வாயிலேருந்து இந்த நாடகம் ஃபுல்லாக பேசி பேசியே தீர்த்த இந்த காவேரி இப்போ கொஞ்ச நாளாகவே பேசுறதுக்கு கிலோ என்ன விலைன்னு கேட்குறாங்க. ஈ ஈன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த வாயை மட்டும் அப்படியே உதட மட்டும் விரிச்சு விரிச்சுக்கிட்டு கண்ணு ரெண்டும் சுருங்கி சுருங்கிட்டு அழுதுட்டு தார தாரையாக காவேரி ஆறு ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே ராகினி இடையில இடையில ஏற்றி விடுது. விடுங்க விடுங்க தாத்தா, போனால் போயிட்டு போகுது அப்படின்னு, பாரு நீ போயிரு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன விஜய், இவ இல்லைன்னு என்ன, நீங்கள் ஆசை ஆசையாக லவ் பண்ண வெண்ணிலா இருக்கா, அதை விடவா இவ அப்படின்னு சொன்னோன்னா ஒரு அறை கொடுக்குறாரு. ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னால தான் எல்லாமே அப்படின்னுட்டு. ஆமாங்க, அவ மட்டும் வெண்ணிலா கூட்டியாந்து கண்டுபிடிச்சி கோட்டை கூட்டியாலன்னு வைங்களேன், கொண்டாந்து வைக்கலைன்னா இவங்க இவ்வளோக்குள்ள விரிசல் வந்திருக்காது. அட ஆமாங்க, இவங்க வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது எப்படி எப்படி இருந்தாங்க, அப்படியே அவ்வளோ அழகாக லவ் பேர்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க. இங்கே வெண்ணிலா கூட்டியாந்து வச்சு கும்மி அடிக்க வச்சு விட்டான்னு தான் சொல்லணும். அது வரலைன்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது இல்லையா? அவங்க வரவும் தானங்க எல்லாமே போச்சு. இல்லைன்னா அழகாக ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடி எப்படி அம்சமாக அப்படியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போயில முத்தம் கொடுத்தது என்ன, அவங்க ரெண்டு பேரும் சமைச்சுக்கிட்டது என்ன, அவ்வளோ அழகாக இருந்தாங்க. என்னடி எப்போ சொல்லுவ வெண்ணிலா வந்ததை அப்படின்னு சொல்லி இடியை இறக்குனா பாருங்க. அன்னையிலேருந்து விழுந்துச்சுங்க. நமக்கும் ஒரு இடியை இறக்கிட்டாங்க. அழுதுட்டு கிளம்புறாங்க. நான் கிளம்புறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஜய் பின்னாடியே வராரு. இல்லை காவேரி இல்லை காவேரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வே வேகமாக போகிறாரு. என்ன இவன் இங்கிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ கால் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வாடி என்ன, நான் அதனால தான் வேணான்னு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேனில் ஏற்றிடுறாங்களா. எல்லாம் ஜாமான் முடிஞ்சிருது, நீ வா நம்ம காரில் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கல. வெளியிலேருந்து ஒரு கார் வருது. கார் வந்தோடனே எல்லாரும் நிற்கிறாங்களா. என்னது அப்படி சொல்லி பார்க்குறாங்க. டக்கு டக்குன்னு இறங்குறாங்க. காவேரியை கூப்பிட்றாங்க. ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. வந்தவங்க எல்லாரும் வந்தது வந்து கூப்பிட்டோன்னே இங்கே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. எதுக்கு அவளை கூப்பிட்றீங்க அப்படிங்கிற. வாங்க மேடம் முக்கியமாக பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களும் வர்றாங்க. என்ன பண்ணுறது, சாரதாவும் பக்கத்தில் வராங்க. இவளை மட்டும் தனியாக விடக்கூடாதுன்னு. அப்போ தாத்தா, கல்யாணி, ராகினி, விஜய் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஆஃபீஸ்லேருந்து ஆளுங்க வந்திருக்கிறாங்க. வக்கீலும் வந்திருக்கிறாங்க. வந்த கீழே அப்படி பார்க்குறாங்களா, அப்படி பார்க்குறா எல்லாருமே. என்னடி என்ன நினச்சிட்டு இருக்க, என்னம்மா அப்படிங்கிற. என்ன பெரியவர், நாங்கள் தான் உங்கள் உங்கள் சங்காத்தமே வேணான்னு போகிறோம்ல, அப்புறம் என்ன சும்மா சும்மா எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எங்களை விடுங்க சாமியெல்லாம், நாங்கள் போகிறோம், ஊர்லேருந்து இங்கே வந்த மாதிரி இந்த சீப்பட்டை போல் பொழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கல. மேடம் இருங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் போயிட முடியாது மேடம் அப்படிங்கல. என்னங்க என்ன நினச்சிட்டு இருக்கீங்க பெரியவரே, சொல்லிவிங்க உங்கள் பேரண்ட் அப்படிங்கிற விஜய் வராங்க. என்னத்த நீங்கள் பாட்டுக்கு போயிட்டா என்ன, நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு இங்கே சாரதா கேட்க பாட்டி இருந்துட்டு ரொம்ப ஓவராக துள்ளுது. என்ன நீ தான் என் பேத்தி வாழ்க்கையை கெடுத்து எங்கள் நிம்மதியை குலைச்சிட்ட, இப்போ என்ன புதுசாக பேசுகிற அப்படிங்கிறாங்களா. ஆமாம் நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம், நான் நிம்மதியாக வாழ வேணாமா? உங்கள் பே உங்கள் மகளை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நான் இங்கே நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிறேன், வெண்ணிலாவை தானே கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறீங்க, அவளை குணமாக்கிட்டு நான் கல்யாணமே பண்ணிக்கிறேன், ஆனால் சட்டப்பிரகாரம் விவாகரத்து வேணும்ல அப்படின்னு காவேரி நிமிர்ந்து பார்க்குறாங்க. என்ன இது, இவர் டைவர்ஸ் கேட்குறாரு, ஏதோ ஆத்தாக்காரி கூப்பிட்றா பின்னாடி போவோம், கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி இப்படின்னு மண்ணை தூவிட்டு கண்ணில் கண்ணில் மண்ணை தூவிட்டு இங்கே மறுபடியும் ஒடியாந்துடலாம் விஜயை தேடி அப்படின்னு நினச்சா இவன் என்ன இப்படி சொல்கிறானே அப்படின்னு காவேரி பார்க்குறாங்க. வர்றாரு விஜய், வேகமாக வர்றாரு. என்ன காவேரி நீ பாட்டுக்கு போனால் என்ன அர்த்தம், என்னட்ட பேசுன பழகுன கல்யாணம் பண்ணி இருந்தோம் வாழ்ந்தோம், ஆனால் இப்போ என்னமோ உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு ஆட்டுக்குடி தெரிஞ்சு நீ பாட்டுக்கு போனால் என்ன அர்த்தம், நீ க நீ பாட்டுக்கு கை கழுவிட்டு போயிட்ட போயிடுவ, நான் இங்கே நிம்மதி இல்லாமல் அலையணுமா அப்படிங்கிற. அட பாவி, அப்போ நான் போனதுக்கப்புறம் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு வேறு நினைக்கிறியா, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயும் போய் உங்களை நல்லவர்னு இப்போ நினச்சேன் பாருங்க, இது எனக்கு வேணும், நான் போனாலும் மறுபடியும் உங்களை தேடி வருவோம், நம்ம புருஷன் நம்மக்கிட்ட தான் இருக்காரு, அவர் கட்டின தாலி நம்ம கழுத்தில் இருக்குது, அது வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் அவர் தான் நம்ம புருஷன் அப்படின்னு நான் நினச்சி உங்கள் பக்கத்து இப்போ தான் ஒரு நிமிஷம் நினச்சேன், அது தப்புன்னு உணர வச்சுட்டீங்க, நீங்கள் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி காவேரி திட்ட, புரியுதாடி புரியுதா, எப்படி பாரு இப்போ நீ இப்படி சொன்னதாண்டி எங்களுக்கு நெஞ்சில் பாலை வார்த்தை அப்படிங்கிறாங்களா. உடனே விஜய் வந்து சிரிக்கிறாரு. அம்மாடியோ நீ இந்த சொன்ன வார்த்தை உங்கள் அம்மா வீட்டுக்கும் பாலை வார்த்தைருக்கு எனக்கும் பாலை வார்த்தைருக்கு அப்படிங்கிற தாத்தாலேருந்து எல்லாரும் ஒரு அதிசயமாக பார்க்குறாங்க. ராகினி இருந்துட்டு என்னது இவ திட்டுறா பாலை வார்த்தைங்கிறானே என்னவா இருக்கும், சரி சரி அவன் என்ன சொல்றான்னு அடுத்து கேட்போம் அப்படின்னு காதை திட்டிகிட்டு இருக்குது. காதை பிடிச்சி அப்படியே பக்கத்தில் பாட்டி திருகுது, என்ன உனக்கு போடி அப்படின்னு சொல்லி விரட்டி விடுது. அப்புறமா விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் காவேரி இப்போ சொன்ன பார்த்தியா தாலி என்கிட்ட இருக்குது, என்னைக்கு இருந்தாலும் நம்ம தேடி வருவோம், என் புருஷன் தானே, அப்பா அப்பா உன் மனசில் நான் இருக்கேன், அது போதும், நீ தாராளமாக கிளம்பு காவேரி அப்படிங்கிறல்ல, இனிமேல் அந்த எண்ணம் இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்பிட்டேன் காவேரி நம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க, வர சொன்னீங்க. ஆமாம் ஆமாம் நான் வர சொன்னதே மறந்துட்டேன். ஆ காவேரி வாங்க, நீங்கள் போகிறதுன்னு முடிவெடுத்துட்டீங்க, நான் நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும்னா நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. டைவர்ஸ் பண்ணுமா, அதான் அக்ரிமெண்ட்டில் தான் போட்டிருப்பாளே, அது வேறம்மா, அந்த பேப்பர்லாம் போயிடுச்சு கிழிச்சாச்சு, இப்போ வந்து முறைப்படி இருந்தால் வக்கீல் வந்திருக்காங்க, டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு போங்க, நாங்கள் முறைப்படி பண்ணால் தான் நான் நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கல. காவேரி பார்க்குறாங்க சாரதா, ஏய் இனிமேல் அவனுக்கு தேவையாடி அப்படிங்கல. அம்மா அப்படிங்கல. என்ன அம்மா அப்போ நீ என் பின்னாடி வரதான் சும்மாவா? இல்லைம்மா மரியாதையாக கையெழுத்து போடு. இல்லை நான் முடியவே முடியாது, நான் போட மாட்டேங்கிறாங்க. இப்போ நீ போடலை நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நான் ஏதாவது தவறான முடிவு எடுத்துருவேன்னு சொல்கிறாங்களா. உடனே காவேரி வேறு வழியே இல்லாமல் இந்த கையெழுத்து வந்து நம்மளை பிரிச்சிடாது விஜய், நீங்கள் இப்படி என்னை பிரிக்க நினைக்கிறீங்களே, பார்க்கலாம் பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தூரம் தான் நீங்கள் போகிறீங்கன்னு அப்படின்னு அழுதுகிட்டே கையெழுத்து போடுறாங்க. பரவாயில்லையே கள்ளி ஆர்வக்கோளாறு, நீ கையெழுத்து போட்டாலும் என்ன மனசில் நினச்சிக்கிட்டே தான் போடுறியா, இதில் கையெழுத்தே போட்டு பிரிஞ்சாலுமே நீங்கள் என் மனசில் தான் இருப்பேன்னு சொல்கிற பாரு, அது போதும் காவேரின்னு நினைக்கிறாரு. கையெழுத்து போட்டு முடிச்ச கையோட அவங்க வேனுக்கு போக போகிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, ஹலோ மேடம் எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன எங்கே போகிறீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம் நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க. ஆ என்ன நாங்கள் பாட்டுக்குன்னா போகணும்ல, அப்புறம் ஆஃபீஸில் யார் வேலை பார்க்குறது, ஆஃபீஸா, அதுக்கு எதுக்கு நாங்கள் வரணும் அப்படின்னு அங்கே எல்லாருமே கேட்குறாங்க. காவேரி அப்பத்தா எல்லாருமே, ஆமாம் நீங்கள் அந்த கம்பெனியோட எம்டி இல்லையா, அப்புறம் நீங்கள் போய்த்தானே ஆகணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. எம்டியா, என்னப்பா என்ன விளையாடுறீங்களா அப்படிங்கிறாங்க. நீ இப்போ கையெழுத்து வாங்கினது எதுக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு தான் எம்டி போஸ்டிங் தான் அப்படிங்கிறாங்க. அப்படி எல்லாரும் தலைகீழ தான் பார்க்குறாங்க, என்ன சொல்கிறாரு ஒன்றுமே புரியலையே அப்படின்னுட்டு. அப்புறம் தான் சொல்கிறாங்க விவரமாக அந்த வக்கீல் சொல்கிறாங்க, ஆடிட்டர் சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே நீங்கள் ஒரு சைன் போட்டிங்களா மேடம், ஆமாம் அது வந்து டைவர்ஸ் பேப்பர் பத்திரத்தில் தானே, அதெல்லாம் இல்லை டைவர்ஸ் பேப்பர்லாம் கையெழுத்து வாங்கலை, அந்த கம்பெனியோட நீங்கள் தான் புது எம்டி, பதவி உயர்வு சார் உங்களுக்காக கொடுத்துருக்காரு தெரியுமா, அதுக்கு தான் இன்னொரு சைன் வாங்கிட்டு அங்கே அன்னைக்குங்க நீங்கள் வந்தீங்களே, ஓடி வந்தீங்களே பயந்தடிச்சு, அப்போ தான் உங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறதுக்கு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் இருந்துச்சு, நீங்கள் தான் ஆர்வ கோளாறுல வந்துட்டீங்க அப்படின்னு ஆர்வ கோளாறுனோன்னே விஜய் பார்க்குறாங்க. விஜய் அப்படியே வாயில் கையை வச்சு நிற்கிறாரு, என்னன்னு ஒன்றும் புரியாமல் இருக்குது. அப்புறம் இப்போ வாங்கினது இப்போவும் அதே மாதிரி தாங்க, சில கையெழுத்துக்களை விட்டு போயிருந்துச்சு, அதை தான் வந்து வாங்கணும். அதுவும் இல்லாமல் அந்த கம்பெனிலேருந்து எல்லா ஷேர்ஸ்லையும் உங்களுக்கு வந்து பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு எழுதி வச்சுருக்காங்க விஜய் சார், அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போனால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற, என்ன சொல்கிற அப்படின்னு கங்கா வந்து வேகமாக என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நிவின் குமரன் எல்லாரும் வேகமாக அந்த கம்மா கொடுங்க அப்படின்னு வாங்கி பார்க்குறாங்களா, அதில் எல்லாமே தெளிவாக இருக்குது. விஜயோட எல்லா சொத்துக்களுக்கும் ஆஃபீஸு வீடு எல்லாமே பாதி பாதி ஈக்குவல் ஷேர் வந்து காவேரி பேரில் இருக்குது. ஆமாம் அப்படின்னு காவேரி பார்க்குறாங்க. அது காவேரியும் கங்காவும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புது எம்டிக்கான அக்ரிமெண்ட் இருக்குது, இதுக்காக தான் அன்னைக்கு சைன் வாங்கினேன் இன்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிறாங்க. கங்கா பார்த்து கேட்குறாங்க, அப்புறம் ஏன் டைவர்ஸ் பத்திரம்னு சொன்னீங்க? ஆமாம் எம்டி பதவிக்கு நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொன்னால் போடுவீங்களா? போட மாட்டீங்க. அதுதான் விஜய் சார் இப்போ தான் சொன்னார், நீங்கள் வந்து எம்டி பதவின்னு சைன் வாங்காதீங்க, இந்த மாதிரி டைவர்ஸ்ன்னு சொல்லுங்கள், அப்போ தான் என் பொண்டாட்டி போடுவா, இல்லைன்னா என்னை விட்டுட்டு போயிடுவான்னு சொன்னார். ஏன் மேடம் என்ன கோவமா? பாவம் மேடம், உங்களுக்காக ஒரு வாரமாக எப்படியும் வந்துடுவா, அவளை சர்ப்ரைஸ் பண்ணணும், இங்கே என் பொண்டாட்டி தான் இருந்ததுக்கே எல்லாமே, அவளுக்கு தான் முழுசுமே எழுதி வைக்கலாம், இருந்தாலும் பாதி பாதி இருந்தால் தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த பத்திரத்தோட நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு நினச்சவர் மேடம். ஏன் மேடம் என்ன மேடம் இப்போ தான் சார் சொன்னார் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்களா. காவேரி கண்ணில் தார தாரையாக ஊற்றுது. அப்போ அவர் என்னை வெறுக்கலையா, அப்போ இதுக்காகத்தான் சைன் வாங்கினாரா? ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்களுக்கு தலை சுற்றுது. இவங்களுமே காவேரி அம்மாலேருந்து பாட்டிலேருந்து சொத்து புறாத்தையும் ஏன் பேத்தி பேருக்கு எழுதி வச்சிருக்கானா, அப்போ அவளை வேணான்னு சொல்லி விரட்டி விடுறதுக்கு இல்லையா அப்படிங்கிற நிவின் சொல்கிறாங்க. ஆமாங்க அவர் எனக்கு ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாரு, காவேரி நான் வந்து ஏனோ தானோ தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் அதுக்கப்புறம் அவள் என் மனசுக்குள்ளே ஃபுல்லாக வந்துட்டா, அவளை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு என்கிட்ட வந்து பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, அதனால தான் நான் யமுனாட்டையும் நான் அடித்து சொன்னேன் அப்படிங்கிறாரு. அவர் விஜய் சொன்னதுனால தான் நான் விஜய் மேலேயும் கோவமாக இருந்தேன், நம்ம ஆசைப்பட்ட காவேரி நம்ம கிடைப்பான்னு நினச்சோம், கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு வந்து போயிருந்தேன். இந்த சமயத்தில் தான் வேணுக்குனே நான் மட்டும் தனியாக இருந்தால் அந்த சொன்ன வாக்கை காப்பாற்றணுமேன்ட்டு வேகமாக யமுனா என் தலையில் கட்டி வச்சதே இவர் அதனால தான் அப்படிங்கிறாங்க.
நிவின் அப்படி சொன்ன கையோட நிவினே இப்படி சொல்லிட்டானேன்னு குமரன் இருந்துட்டு, அப்போ நிஜமா அப்போ என் காவேரி மேலே இவர் பாசமாக இருக்காரா அண்ணே, என்னண்ணே இவ்வளோ தூரம் சொல்லிவிட்டு என்னம்மா விடிய விடிய கதை கேட்டு சொன்ன கதை மாதிரி இருக்குது. உண்மையிலே காவேரி கொடுத்து வச்சவன் தான் விஜய் பிரதர். நீங்கள் அன்னைக்கு நம்மக்கிட்ட ஹாஸ்பிட்டல் வச்சு சொன்னார் பாருங்க, அதுதான் உண்மை அப்படின்னு சொன்ன கையோட காவேரி அப்படியே பேகை தூக்கி போட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்க முடியலை. அப்புறம் ஏங்க பேக்கில் துணிமணிலாம் எடுக்க சொன்னீங்க? அடியே மண்டு, நான் ஆஃபீஸ்லேருந்து நேரடியாக நம்மளோட ஹனிமூன் கொண்டாடுறது மொதல் வருஷம் கல்யாணனால கொடைக்கானல் வச்சு கொண்டாடணும், உனக்கு சர்ப்ரைஸாக கூட்டி போகணும்னு நினச்சேன்டி, இப்படி என்னை வாழ்க்கையே இப்படி பண்ணிட்டே அப்படிங்கிறாங்க. நான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஓன்னு அழுகுறாங்க. இங்கே காவேரி குமரன் நிவன்லேருந்து கங்காலேருந்து இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. தாத்தா சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் நினைக்க வேணாமா, நாங்கள் ஒன்றுமே நினைக்கல, நீங்கள் அங்கேயே இருங்களேன், என் பேரனும் பேத்தியும் இங்கே இருக்கட்டுமே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவும் பாட்டியும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்ல போகிறாங்கன்னா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.